வணக்கம் மக்களே, நான் திலிப்பாட்ஷா. கடைசி காணொலியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு பொருள் வாங்கினோம். அது என்னன்றது வந்து பிரித்து பார்த்தா அது வந்து நம்ம பரிசு கொடுக்கலான்னோம். இப்போ இதை வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். ஏன்னா மூணு பொருள் வந்து ஒன்றா அமைச்சிருக்காங்க போல.
இவனுங்க நம்ம ஓப்பன் பண்ணணும்னு கொடுக்குறானுங்களா?
இல்லை, ரொம்ப லாங்லேருந்துலாம் வருது.
இல்லை
இல்லை, இவ்வளோ தூரத்தில்
இல்லை இவ்வளோ டைட்டாக திறக்க முடியாத அளவுக்கு அங்கங்கே டேப் சுற்றி வச்சுருக்காங்க.
முன்னாடிலாம் ஒரு இதுவும் போட்டு வந்தாங்க. அப்புறமா தான் பாக்ஸை வெறும் அந்த கவரில் போட்டு அனுப்பிச்சிருவானுங்க. அதுக்கப்புறமா தான் இந்த அட்டைப்பட்டியில் போட்டு அனுப்பிச்சிருக்கானுங்க. உள்ள உள்ள காட்டுவா. அதாவது மக்களே, நம்ம வந்து ஒரு மூணு பொருள் வந்து போட்டிருந்தோம், மூணுத்தையும் அமைச்சிருக்காங்க. இது வந்து எல்இடி லைட், NIYAMAX அப்படின்ற கம்பெனியோட இது எல்இடி லைட் வந்து இது வந்து முப்பத்தி அஞ்சு அடி நீளம் இருக்கும்னாங்க. இது என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து சோதனை பண்ணலாம், சரிங்களா? அடுத்தது வந்து அமேசான் பேசிக்ஸ். நம்ம அமேசான் பேசிக்ஸில் வந்து ஏற்கனவே ஒரு மொபைல் ஸ்டாண்ட் வந்து பார்த்தோம். இது இது இந்த மொபைல் ஸ்டாண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்க்டாப் மேலே வைக்கிறது, அதாவது நம்ம டேபிள் மேலே வச்சு வேலை செய்கிறோம் அப்படின்னா அது மேலே வந்து இந்த ஸ்டாண்டை வச்சிட்டோம் அப்படின்னா இது பண்ணலாம். அவன் அமேசான் பாருங்க, அவனோட பொருளுக்கு மட்டும் எப்பயுமே தனியாக வந்து ஒரு அட்டை போட்டு அமுச்சு விட்டுறான். அடுத்தது வந்து ஏதோ ஒன்று ஹேங்கிங் பின்னா இது இது என்னன்னு தெரியல, இது அப்புறமா பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இந்த எல்இடி லைட்டை வந்து பார்த்துலாம் மக்களே. இது ரெண்டும் வந்து அடுத்தடுத்த வாரத்தில் வந்து நான் வந்து உங்களுக்கு காணொலி வந்து வெளியிடுறேன். முதல் வந்து இது இது என்னன்றதை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இது வந்து NIYAMAX அப்படின்ற ஒரு பிராண்டோடது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி அஞ்சு அடி நீளமும் முப்பத்தி ஆறு எல்இடி லைட்டும் வந்து இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து காப்பர் ஒயரில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வழக்கம் போல் நம்ம வந்து வீட்டில் இந்த கிறிஸ்மஸ் மரத்துலலாம் போடுவாங்களா அந்த மாதிரி நம்ம டெக்கரேஷனுக்காக நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பிரித்து பார்த்துடலாம். இது வந்து ரெண்டுமே வந்து ஒன்றா தான் கொடுக்குறாங்க. ஒரு இதோட விலை வந்து நூற்றி எட்டு ரூபா வருது ரெண்டாக சேர்த்து வாங்கணும் அப்படின்னா. ஒயரை கட் பண்ணுற போகிறோம்டா. இது வந்து முப்பத்தஞ்சு அடி நீளம் வரும்னு சொல்கிறாங்க மக்களே. நம்ம அதை வந்து சோதனை பண்ணி பார்த்துடலாம்.
ஏய், இதுக்குள்ளே எதனா போடணுமா என்ன?
ஆஹா, அது டைப் அது நம்ம மாற்றுறது.
அந்த இது அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கா?
ம்.
இது இது வேறு, இது இது தனியாக ஒன்று கொடுத்துக்கிறானுங்க.
ஒரு ஆர்வத்தில் தெரியாமல் ரெண்டாக போட்டிருக்க போகிறாங்க.
ஏய், இல்லைடா, ரெண்டா தாண்டா சேர்த்து வாங்கினதாண்டா வருது.
இது வேறயா?
ஆமாம், ஒன்றா போட்டால் வரல. ஆனால் இது ஒரு மாதிரி இருக்குது, இது ஒரு மாதிரி இருக்குது பாரா.
கலர் டிசைன் வேறு மாதிரி இருக்கும்.
இது வந்து வெறும் வெள்ளை தான் நினைக்கிறேன். இது வெறும் வெள்ளை, இது வந்து கலர் கலராக வேறு வேறு நிறத்தில் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம். ஆமாம் ஆமாம். அது நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீக்கு அப்படி இல்லைன்னா
அதாவது இது வந்து இங்கேருந்து இங்கே அஞ்சு அடி சொன்னானுங்க. இது அஞ்சு அடி வராது. இது இது ரெண்டுக்கு ரெண்டு டைல்ஸு, ரெண்டு அடி தான் வருது. ஏமாத்துறானுங்களோ சொல்லிட்டு ஒருவேளை இதை சொல்கிறானுங்களா? ஒரு மூணு அடி கிட்ட வருது. மூணு நாலு அடி கிட்ட வரும். இல்லை இல்லை மூணு அடி தான் வரும். மக்களை இது வந்து பார்த்தோம் அப்படின்னா உனக்கு அஞ்சு அடி வந்து இங்கேருந்து இது வந்து அஞ்சு அடின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு அடி தான் வருது. இது வந்து ரெண்டு அடி டைல்ஸ். இங்கேருந்து இது வந்து ரெண்டு அடி, இங்கேருந்து இது வந்து ஒரு அடி, மொத்தம் மூணு அடி தான் வருது. அதுக்கப்புறம் இதோட சிறப்பு அம்சங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்இடிக்கான இதோட எண்ணிக்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தாறு பல்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஷாக் ப்ரூஃப்னு சொல்கிறாங்க. ஷாக் ப்ரூஃபாக இல்லையான்னு நம்ம வாயில கடிச்சு பார்க்க முடியாது, ஏன்னா கையில் வேணால் தொட்டு பார்க்கலாம். அதேமாதிரி இது முப்பத்தாறு இருக்கான்னு பார்த்தலாம் எல்இடி. அதுவும் இல்லாமல் இதை வந்து நம்ம அளந்து பார்த்துடலாம், நிஜமாவே வந்து முப்பத்தஞ்சு அடி இருக்கா அப்படின்ட்டு. முதல்ல ஒன்று ஒன்றா வந்து அளந்து பார்த்துடலாம். அப்புறம் அதை அளந்து பார்க்கறதா
இந்த டைல்ஸ் எவ்வளோ அடினா?
ரெண்டு அடி,
அப்போனா ஒரு ஒரு இப்படி மடித்து மடித்து அப்படியே வச்சு பார்க்க வேண்டியதுதான்.
முப்பத்தஞ்சு அடி வராதுன்னு நினைக்கிறேன்டா.
முப்பத்தஞ்சு வரும், கரெக்டாக வரும். அடி தானே இருக்கு.
இந்த ஒயர்லாம் பரவாயில்ல ஓரளவுக்கு, ரொம்ப நெப்பமாக இல்லை, ரொம்ப நேரம் போட்டு விட்டாலும் கரண்ட் சப்ளை ஆகி நமக்கு வந்து சூடு வந்து கொடுக்காது.
ம்.
போய்கிட்டே இருக்கு.
அவ்வளோதான், மொத்தமாக பிரிச்சாச்சு. இது இதுலேருந்தே எண்ணிக்கலாம் நம்ம முப்பத்தஞ்சு அடி வருதான்னு பார்க்கலாம்.
ம்.
ரெண்டு நாலு ஆறு
ம்.
எட்டு பத்து முப்பத்தஞ்சு அடி,
அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு யாரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு. இது கொஞ்சம் வருது. இது ஒரு அடி வச்சுனா கூட மொத்தமாகவே முப்பத்தி மூணு அடி தான் மக்களை வருது. ரெண்டு அடி வந்து நம்மளை வந்து ஏமாற்றிட்டாங்க இவங்க. சரிங்களா? இப்போ அதே மாதிரி இது வந்து எல்இடி வந்து முப்பத்தாறு பல்பு இருக்கும்னு சொல்கிறாங்க. அதையும் எண்ணிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது நாற்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒம்பது அறுபது எல்இடி இருக்கு மக்கள் இதில். ஒருவேளை இதை தான் வந்து முப்பத்தி அஞ்சு அடி சொல்றாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா ரெண்டும் வந்து ஒன்றா தான் அமைச்சிருக்காங்க நமக்கு. இது வந்து வேற வேற நிறத்துல வருது. ஊதா, சிவப்பு, மஞ்சள், பச்சை அப்படின்னு ஒரு நாலு நிறத்துல இருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வெள்ளை நிறத்துல தான் இருக்கு. இது வந்து நம்ம இந்த எல்இடி பல்ப் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்ட வாயா. இது வந்து நல்லா பெருசா இருக்கு. இது வந்து சின்ன சின்னதா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது இதுதான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வாங்கும் போது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டா சேர்த்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்று வந்து நூறுரூபாய்க்கு வரும் அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கான விளக்க உரை வந்து இதுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வேற வேற எதாச்சும் இருக்கும். ஏன்னா இவன் பிராண்ட்லேயே வந்து வேற எதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சோட அறுபது எல்இடி லைட்டு. இவன் எவ்வளோ தருவான் தெரியலையே.
இல்லை, இதில் தான் முப்பத்தி ரெண்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்காயிட்டான்டா. ஒரு முனை வந்துடுச்சுடா, எடுத்துட்டான்டா, வெற்றிடா வெற்றிடா. அவ்வளோதான்டா. இது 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 எத்தனை எல்இடி இருக்குன்னு எண்ணிக்கலாம் மக்களே. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு. கரெக்டாக வருது. அப்போ இதுக்கான விளக்க ஒரு இதான் மக்களை அதை வந்து கொடுத்துருக்குறது அவங்க. இப்போ இன்னொரு இது இதுக்கான இது எங்கன்னு தெரியல. முடிஞ்சால் நான் இதோட இணைப்பு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து அமுச்சு விட்றேன். ஏன்னா மொத்தமாக ஒரே இதுதான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு இதுவும் அமுச்சு வச்சுருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு எப்படியோ இருக்கும்னு நினைக்கிறேன். அளந்து பார்த்தலாமா? நம்ம இந்த ப்ளக் பாயிண்ட்லேருந்தே நம்ம வந்து அளந்து பார்க்கலாம் எத்தனை வருதுன்ட்டு. ஒன்று கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சிடலாம். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு. அவங்க என்ன நினச்சிருவாங்கன்னா இதெல்லாம் யாரும் வந்து வாங்கி அளந்து பார்த்துருக்க மாட்டாங்க, அளக்கலாம் மாட்டாங்க, அப்படியே பயன்படுத்திடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டான். பத்து. ஆனால் நம்மளை பற்றி அவனுக்கு தெரில. பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு. இதெல்லாம் இருபது தான் வருது. இருபது. இது ஒன்று போட்டுடலாம். இது இருபத்தொன்று தான் மக்களே வருது. அது வந்து அது எவ்வளோ வந்து முப்பத்தி மூணு வந்தது.
ஆமாம்,
ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்களோட விளக்க விளக்க உரையில வந்து முப்பத்தி அஞ்சு ஃபீட், அதாவது முப்பத்தஞ்சு அடி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு வேளை இது பொருள் எதனா மாறி வந்திருக்கா என்ன ஏதுன்றது வந்து நமக்கு வந்து சரியா தெரியல. இது நான் வந்து எதை வந்து வாங்கணும் அதோட இணைப்பை மட்டும் தரேன். நமக்கு இதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்மளோட அதிர்ஷ்டம். சரி மக்களை, இப்போ இது வந்து நல்லா எரியுதா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து சோதனை பண்ணிக்கலாம். ஒரே நிமிஷம் அப்படியே நிறுத்து. மக்களை, இப்போ இது வந்து வேலை செய்தா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து சோதனை பண்ணலாம். ஆ
அது அந்த பட்டனை ஒரு வாட்டி அழுத்தி பாருண்ணா.
இதுதான் பட்டனே இல்லையா?
அப்போ ஏமாற்றிட்டாங்கண்ணா. அண்ணா கரண்ட்டெல்லாம்
இது பாரு, இதுவே ஒழுங்காக போக மாட்டேங்குது. அவ்வளோதான் போகுது.
அவ்வளோதானே போகும். ஆ, ஆன் ஆயிடுச்சு.
இது வரலையே.
இப்படி எதனா ஆட்டி கிட்டி அதை அதை ஒரு வாட்டி ஆயித்தி பாருண்ணா. அதில் பட்டனே கொடுக்கலையா?
இது இது எங்கடா பட்டனே இல்லையாடா இதில் எதுவுமே. இது வேலை செய்யல போல்றா. அது அவனு அவனாடா. மக்களே, இந்த வெள்ளை கலரில் வெள்ளை நிறத்தில் இருக்கிறது வந்து வேலை செய்யலை. என்ன இப்படி தான் போடணும் போல்றாங்க. இப்படி போட்டால் எரியுமா? இப்படிலாம் போடலாமா? வெடிச்சிச்சா அப்புறம்?
ஆஹா, வெடிச்சு வெடிக்காது வெடிக்காது.
ஏய், அவன் நல்லா ஏறிட்டான்டா.
இவன் இவனை நல்லா அப்படி பிரித்து காட்டலாண்ணா.
மக்களே, அந்த பல நிறத்தில் இருந்தது வந்து நல்லா வேலை செய்யுது. இந்த பாரு, ஒரு ஒரு டிசைனு
இன்னொன்று இன்னொன்று ஆயித்து இன்னொன்று ஆயித்து.
ஜிமுக்கு சிக்கா ஜிமுக்கு சிக்கான்னு வருது. இன்னொன்று வந்து அப்படியே இருக்கும், இன்னொன்று வந்து எப்படி. அவ்வளோதான், ரெண்டு தான் போல்.
மூணுண்ணா. ஒன்று ஆயிட்டேன்.
இது ஒன்று, இது ஒன்று, இப்படியே இருக்கிறது ஒன்று,
ஒன்று. ஆ,
இது ஒன்றா,
இது ரெண்டாவதுண்ணா.
இது ஒன்றுடா,
ஆ, இது ரெண்டு.
இது ரெண்டு, அவ்வளோதான். இது
அவ்வளோதாண்ணா, ரெண்டு தான்.
ஒன்று, அதான் ஒன்று அப்படியே போகிறது, ஒன்று இதுவாகுது. அதாவது மக்களே, ஒன்று வந்து வேலை செய்யுது, ஒன்று வந்து ஒழுங்காக வேலை செய்யலை. வேறு இதில் போட்டு பார்க்கலாம். மக்களே, இது வேலை செய்யவில்லை. இது எதுனா ஃபால்ட்டாக இருக்குமா?
அதே மாதிரி இந்த ஜிக்ஸாகாக வச்சு பாருண்ணா, ஒர்க் ஆகுதா பார்க்கலாம்.
இது ஜிக்ஸாகாக போட்டால் எதனா இதுவாக போகுதுடா. ஆ, எரியுது மக்களே. ரெண்டும் ஒரே மாதிரி தான்டா.
அப்போது டிசைன் ஆ எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் சைஸ் கம்மியாக, சைஸ் அதிகம், அவ்வளோதான்.
அதான் வெளிச்சம் வெளிச்சம் வந்து இதுவாக இருக்கும். இது இது இதாக பண்ணிடலாம். இதை மட்டும் எடு. நல்லா இருட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்டா.
இரு, நான் இடி வச்சு பார்க்குறேன். நல்லா தான் இருக்குது.
இதுக்கும் ஷாக் அடிக்க போகுது. அப்புறம் திரு திருப்பதியா என்ன படம் அது? அது பார்த்துக்கிறியா? தலை இதை சரி லைட் போட்டுன்னு வர்றாரு. என்ன படம் அது? ஏதோ படம் மறந்துட்டேன். மக்களே, நல்லா
மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் அது என்ன படம்ன்ட்டு.
தெரியுதா? வெளிச்சம் தெரியுதா மக்களே?
ஆஹா, உன்னுடைய
இது வந்து இரவுல எப்படி இருக்குன்றதும் நம்ம வந்து சோதனை பண்ணி பண்ணலாம். சோதனை அந்த அந்த காணொலி நான் வந்து வெளியிடுறேன். ரெண்டுமே வந்து வேலை செய்யுது மக்களே. இது வந்து இதில் தான் ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன், பிரச்சனைன்னு நினைக்கிறேன். நல்லாவே எரியுது, ரெண்டுமே நல்லா வெளிச்சமா இருக்கு. ஒன்றுத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் இது மட்டும் எரியும், அவ்வளோதான். அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கு. அதுவே மாறுதுடா.
அதில் டிசைன் கொடுக்கலல்ல சைடில்.
அதான் தெரியுதா?
ம்,
சூப்பரு. பச்சை சிவப்பு, பச்சை சிவப்பு. இது வந்து நீலம் சிவப்பு.
ப்ளூ ரெட்டு, அதில் பச்சை ரெட்டு அதுலேயும்.
இதுதான் மாறி மாறி எரியுது.
ஆமாம்,
அவ்வளோதான் மக்களே. இது வாங்கி வீட்டை சுற்றி நம்ம வந்து போட்டு விட்டுறலாம். இது வந்து இரவில் எப்படி இருக்குன்றதை வந்து அது வந்து நான் இரவில் வந்து எங்கள் வீட்டு வெளியே வந்து வந்து வச்சுட்டு இது இது எப்படி இருக்குன்றதை நான் வந்து கடைசியாக வந்து காட்டுறேன். நல்லா தான் இருக்குது மக்களே. இது பெருசாக இருந்தாலும் அதில் தானே வெளிச்சம் அதிகமாகிற மாதிரி இது தெரிதா?
ம்.
அது அவன் அந்த சின்ன சின்ன எல்இடி ஆகுது இல்லை.
இவனை இவனை டிஃப்ரெண்ட்டாக தனியாக வைக்கலாம். ஆஹா, இல்லை, அது ஒரு டிசைனா?
சரி டிசைனா?
நான் ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினச்சேன்.
நான் நானும் அவள் தான் வேலையாக வரும், அவன் தான் அவள் தான் வேலை செய்யலைன்னு நினச்சேன்டா.
வேற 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 டிசைன் வச்சு பாருங்க.
இது வந்து வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லியிருக்காங்க. மழை வந்தால் கூட நம்ம வந்து நம்ம வந்து பயப்பட தேவையில்ல, அப்படியே வெளியே அப்படியே போட்டு விட்டுறலாம். ஆனால் மழையிலே தொடர்ந்து இருந்து அப்படின்னா ஒயர்லாம் பிச்சுட்டு போயிடும். மக்கள் இந்த ரெண்டு பொருளுமே நல்லா தான் இருக்குது. இப்போ இது வந்து நம்ம வந்து பரிசு கொடுக்காக தான் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ இது வந்து பரிசு வேணும் அப்படின்னா என்ன வார்த்தைடா?
மின்மினி பூச்சி.
விண்மினி பூச்சின்னு உங்கள் கருத்தை வந்து நீங்கள் வந்து பதிவு செய்யுங்க. ஆங்கிலத்திலையா தமிழ்லையா?
தமிழ்.
சரி, தமிழில் வந்து விண்மினி பூச்சி அப்படின்றத வந்து நீங்கள் வந்து உங்கள் கருத்தை வந்து பதிவு செய்யுங்க. அதுலேருந்து ஒருத்தர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இந்த பரிசை வந்து கொடுத்துடலாம். இன்னும் வர வாரங்களில் வந்து நிறைய பொருள் வந்து காத்துட்ருக்கு. அந்த பொருளை நாங்கள் ஒன்று ஒன்றா வாங்கி நாங்கள் இது பண்ணுறோம். இப்போ இது வந்து இரவில் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியோட கடைசியில் நான் வந்து இது பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம் மக்களே. என்ன மக்களே இருட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த காணொலியோட கடைசியில் வந்து இது வந்து இரவில் வந்து எப்படி இருக்கும்னு நான் வந்து போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணலாம்.
ஏய் சூப்பர்ரா.
மக்களே நல்லா வெளிச்சமாகவே இருக்குது இது. பாருங்கள், அதுதான் என்னோடய பழைய சைக்கிள், முதல் சைக்கிள் வாங்கினது. அதில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா வருஷம் எந்த வருஷம்?
வருஷத்தை சொல்லு. நைன்த்து படிக்கிறப்பா.
அந்த எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி ஏழா?
ஆமாம்,
அந்த சைக்கிள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வாங்கினது. அதை சரி பண்ணணும்னு அப்படியே வச்சுருக்கேன்.
அது ஃபுல்லாக சைக்கிள் ஃபுல்லாக போட்டிருக்கலாமா? சீரியலில் நல்லா தெரிஞ்சிருக்குமா?
அது ஒயர் ரேட்டில் இங்கே இருந்ததுக்கு இதுவே வெளிச்சமாக தான் தெரியுது. இதுவே இது நூறுரூபா, அது நூறுரூபா, ரெண்டும் சேர்த்து வாங்கினா ரெண்டுமே.
எது? அப்படியா?
இதோ மக்களே நல்லாவே எரியுது. வீடை சுற்றி நல்லா போட்டு விட்டுறலாம்.
பூஜை ரூமில் கூட போகலாம்டா, சாமி படத்துக்கு கூட.
ம் போட்டுடலாம். ம் லைட் போட்ட தெரியாது, ஆஃப் பண்ணு. அந்த லைட் ஃபோன் லைட் ஆஃப் பண்ணு. இதோ இது அப்படியே இருக்கிறது, இது இப்படி மின்னுறது.
ம் ஓஹோ,
இது ஒன்று பொறுமையாக வந்துட்டு போகும்.
ஸ்பீடு வை, கண்ணு ஷேக்காத ஸ்பீடு வச்சா பொறுமையாக போகிறது வச்சணும்.
ம் இதோ பொறுமையாக போகிறது.
நல்லா இருக்கு.
நன்றி, வணக்கம் மக்களே.